من مسلم يصيب துக்கம் துன்பம் துயரம் ஏதாவது நோவினைகள் அவனுடைய காலிலே முள் ஏறுகிற ஒரு நிலையாக இருந்தாலும் அந்த சோதனைக்காக அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்போது கவலைகள் வரும் நோய்கள் வரும் இடர்கள் வரும் பிரச்சனைகள் வரும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கும் பரிகாரத்திற்காகவும் அல்லாஹ் வழங்குகிற சந்தர்ப்பம் எனவே அதில் நீங்கள் பொறுமையாக இருந்து நன்மை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹோ அலைகி ஓ செல்லம் அவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே நாம் அல்லாஹுடத்திலே தௌபா செய்து மீளுகிற போது இந்த ரமலானை அடைவதற்கு முன்னால் நம்மளை மாற்றுகிற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார் ஏற்கனவே நான் ஓதி காட்டிய அந்த வசனத்திலே யா ஐயுகல்லதீன ஆ மனு சூபு இலல்லாஹி சௌபசன்ன சூஹா இறை விசுவாசம் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுடத்திலே பரிசுத்தமான முறையிலே கலப்பட்ட முறையிலே தௌபா செய்து மீளுங்கள் அஷா ரப்புக்கும் ஐயு கஃபிர் அன்கும் செய்ய ஆச்சிக்கும் வயுது ஹீலக்கும் ஜன்னாச்சின் தஜிரி மின் தஹ்திகள் அன்ஹார் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார் சுவன பதிகளிலே உங்களை நுழைவிப்பார் சுவனங்களிலே அல்லாஹ் உங்களை நுழைவிப்பார் நீங்கள் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மூழுவதுதான் யா அல்லாஹ் நீண்ட காலமாக உனக்கு மாறு செய்து வாழ்ந்து விட்டேன் யா அல்லாஹ் நீண்ட காலமாக நான் தொழாமில் இருந்து விட்டேன் யா அல்லாஹ் நீண்ட காலமாக நான் தொழுகையில் அலட்சியவாதியாக இருந்து விட்டேன் நீண்ட காலமாக நோன்பை முறையாக பிடிக்காதவனாக விட்டேன் என்னை மன்னித்து என்று அல்லாஹிடத்தில் ஒப்பந்தம் செய்து அந்த தோபாவை செய்யுங்கள் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார் உடைய குறைகளை மன்னிப்பார் அதற்கு பின்னால் நீங்கள் மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள் அமல்களை சரியாக செய்யுங்கள்

சிந்தித்தாரோ அந்த சிந்தனையை உள்ளத்திலே உருவாக்குங்கள் நான் எப்படி இருந்தேன் என்ன நிலையில் இருந்தேன் அல்லாஹ் என்னை இவ்வாறான நிலைக்கு மாற்றுகிறானே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லஹாதா வமா كنا လினஹ்தா லौला என்னை நேர்வழி அவனுக்கே எல்லா புகழும் அல்லாஹ் நாடவில்லை என்றால் அந்த நேர்வில் எனக்கு கிடைத்திருக்காது அல்லாவுக்கு எல்லா புகழும் என்னை சிறந்தவனாக உயர்ந்தவனாக உடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறவனாக என்னை நீ ஆக்கியிருக்கிறாயே அல்ஹம் அல்ஹம் என்று அல்லாஹுவை புகழுங்கள்